عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا. آمنا بالله، صدق الله مولانا العلي العظيم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய தினம் சூரத்து நிசா என்று சொல்லப்படுகிற நான்காம் அத்தியாயம், குர்ஆனுடைய நான்காம் அத்தியாயம் துவங்கப்பட்டு நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. நிசா, பெண்கள், பெண்களுக்கான உரிமைகள் என்ன, அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, இஸ்லாமிய சரியத்திலே பெண்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கிறது, மரியாதை தரப்பட்டிருக்கிறது என்பன போன்ற பல்வேறுபட்ட செய்திகள் இந்த சூரத்து நிசாவிலே இடம்பெற்றிருக்கிறது. சூரத்து நிசாவிலே இடம்பெற்றிருக்கிற அத்தனை வசனங்களுமே அற்புதமான வசனங்கள், அருமையான வசனங்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மேன்மைப்படுத்தி, மகிமைப்படுத்தி, சிறப்புப்படுத்தி இந்த சூறாவிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு முறை அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொன்னார்கள், நீங்கள் எனக்கு குர்ஆனை ஓதி காட்டுங்கள் என்று சொன்னார்கள். அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், உங்கள் மீதான இறைமறை இறங்கி கொண்டிருக்கிறது, என்னிடத்திலே நீங்கள் குர்ஆனை ஓதி காட்டுங்கள் என்று கூறுகிறீர்களே என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நவின்றார்கள், பிறர் ஓத நான் கேட்க விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். இன்னி அஷ்டஹி அன் அஸ்தமிய மின் கைரி என்று சொன்னார்கள். அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சூரத்து நிசாவை ஓதி காண்பித்தார்கள். இப்போது இன்றைய தினம் ஓதி காண்பித்த அந்த சூறாவை அப்படியே ஓதிக்கொண்டே போனார்கள்.
ஓதிக்கொண்டே போகிற போது ஹாபிஸா அவர்கள் இன்றைக்கு ஓதிய ஒரு அற்புதமான வசனம், மறுமை நாளிலே ஒவ்வொரு உம்மத்துமார்களுக்கும் அவரவருடைய அந்த இறை தூதரை ஷஹீதாக சாட்சியாளராக நாம் கொண்டு வருவோம். அத்தனை உம்மத்துமார்களுக்கும் அத்தனை நபிமார்களுக்கும் உங்களை நாம் சாட்சியாளராக கொண்டு வருவோம். வஜினாபிக அலா ஹா உலாயி ஷஹீதா என்கிற வசனம் இடம்பெற்றது. ஓதி காண்பித்தார்கள் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அவர்கள். குஃப என்றார்கள், போதும் நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அப்துல்லா பின் மசூத் அவர்கள் மிகவும் ஆர்வத்தோடு சவுக்கோடு ஓதி கொண்டிருந்தவர்கள். அன்னலாரை திரும்பி பார்க்கிறார்கள். வ ஐநாகு ததிரிஃபானி மினத்தம், கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கிறது. காரணம், அந்த வசனத்திலே அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை சிறப்புப்படுத்தி உயர்வுபடுத்தி அல்லாஹ் சொல்லுகிறான். அதை கேட்ட மாத்திரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறான், பாசம் வைத்திருக்கிறான், மரியாதை வைத்திருக்கிறான். சாதாரணமாகவே நமக்கு மேலே உள்ளவர்கள் நம்மை சிறப்புப்படுத்துகிற போது, கௌரவிக்கிற போது நமக்கு ஒரு ஆனந்த கண்ணீர் வருவது இயற்கை தானே. ஒரு புல்லரிப்பு, ஒரு மெய் சிலிர்ப்பு ஏற்படுவது இயற்கை தானே. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு ஓதப்பட்ட அந்த சூரத்து நிசாவை அப்துல்லா பின் மசூர் அல்லாஹ் என்கிற அந்த காரி அன்னலாரிடத்திலே ஓதி காண்பித்த போது அன்னலாருடைய கண்கள் கண்ணீரை சொரிகின்றன. அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, நாம் பெரும் பாக்கியசாலிகள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினராக நாம் இருக்கிறோமா இல்லையா? பெரும் பாக்கியசாலிகள். இந்த உலகத்திலேயும் அன்னலாரை அல்லாஹ் கௌரவப்படுத்தியிருக்கிறான். மறுமையிலேயும் எல்லாரையும் விட உலக மக்கள், இறை தூதர்கள் அத்தனை பேரையும் விட அல்லாஹ் அவர்களை கௌரவப்படுத்துகிறான் என்றால் அவர்களுடைய உம்மத்திலே நாம் பிறந்திருக்கிறோம். இது எவ்வளவு பெரிய பாக்கியம், யோசித்து பார்க்கிறோம். அதே அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்துரைப்பார்கள், ஆம், இந்த சூறாவிலே சில வசனங்கள் என்னுடைய இதயத்திலே இடம் பிடித்து விட்டன. எல்லா வசனங்களும் அற்புதமான வசனங்கள் தான், குறிப்பாக ஐந்து வசனங்கள். அந்த ஐந்து வசனங்களிலே ஏக இறையனுடைய கருணை வெளிப்படுகிறது. தன்னுடைய மன்னிப்பை, மக்ஃபிரத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். இந்த ஐந்து வசனங்களுக்கு ஈடாக இந்த உலகமே எனக்கு கிடைத்தாலும் கூட, உலகத்திலே உள்ள அத்தனை பாக்கியங்களும் கிடைத்தாலும் கூட நான் சந்தோஷப்பட முடியாது என்று சொன்ன ஹஜ்ரத் அப்துல்லா மசூர்லான் அவர்கள் இன்றைக்கு ஹாபிஸா ஓதி காண்பித்த அந்த ஐந்து வசனங்கள் வரிசையாக ஓதி காண்பித்தார்கள். ஒரு அற்புதமான வசனம், இன் தஜ்தனிபு கபாயிரமா துன்ஹவுன அன்ஹு நுகஃபிர் அன்கும் சய்யாத்திக்கும் வ நுதுகிலுக்கும் முதுகலன் கரீமா.
நீங்கள் தடுக்கப்பட்ட பெரும் பாவங்களை தவிர்ந்து கொண்டீர்கள் என்றால் சின்ன சின்ன பாவங்கள் செய்திருப்பீர்களே, எல்லாவற்றையும் நான் மன்னித்து விடுவேன் என்று அல்லாஹ் சொல். மன்னித்து விடுவேன் மட்டுமல்ல, உயர்ந்த ஸ்தானத்திலே உங்களை நாம் பிரவேசிக்க செய்வோம். முதுகிலுக்கும் முதுகலன் கரீமா, மிகப்பெரிய அந்தஸ்தை தருவோம் என்கிறான் அல்லாஹ். பாவங்களை மன்னிக்கிறதோடு அல்லாஹ் நமக்கு உயர்ந்த ஸ்தானத்தையும் தருவதாக இந்த ஒரு வசனம். இரண்டாவது வசனம் தான் அருமை சகோதரர்களை, இன்னல்லாஹ் லா யத்லிமு மிஸ்கால தர்ரா. பாவம் செய்யக்கூடியவர்கள், குற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் அணுவளவும் அநீதம் இழைக்க மாட்டான் மட்டுமல்ல, வயின் தக்கு ஹசனத்துன், ஒருவர் ஒரு நன்மை செய்தார் என்றால் யுதாயிஃபுஹா, அதற்கு இரட்டிப்பு நற்குலியை அல்லாஹ் வழங்குவான். வயுத்தி மில்லதுனுகு அஜரன் அதீமா, தன் புறத்திலிருந்து உயர்ந்த நற்குலியை தருவான். இந்த இரண்டாவது வசனம் என் இதயத்தை கவர்ந்தது. அப்துல்லா மசூர் அவர்கள் கூறுகிறார்கள். கடைசி ரக்காத்தில் நம்முடைய ஹாப்சா ஓதி காண்பித்தார், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. ஷிர்கை நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அது அல்லாத எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். அல்லாஹ்வுடைய மன்னிப்பு எப்படி பிரவாகம் எடுக்கிறது பாருங்கள் அருமை சகோதரர்களே. நம் மீது அல்லாஹ் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறான், பாசம் வைத்திருக்கிறான். அவனால் படைக்கப்பட்ட அடியார்கள் அல்லவா நாம். நாம் பலகீனமான மக்கள் தான். நம்மிடத்துல ஏதாவது குற்றங்கள் குறைகள் வெளிப்பட்டு கொண்டுதான் இருக்கும். அல்லாஹ் மன்னிக்க தயாராக ஆகிறான். அடுத்த ஆயத்தான் வமா அர்சல்னா மின் ரசூலின் இல்லா லியுத்தா பிஇத்னில்லாஹ். நாம் இறை தூதர்களை அனுப்பியிருக்கிறோம் அல்லாஹுடைய உத்தரவின் பேரிலே அவர்களுக்கு அடிபணிந்து நடக்க வேண்டும் என்பதற்கான. வலவ் அன்னஹும் இல்லலமு அன்ஃபுஸஹும் ஜாஊக ஜாஊக ஃபஸ்தக்ஃபருல்லாஹ வஸ்தக்ஃபர லஹுமுர் ரசூல் லவஜதுல்லாஹ தவ்வாபுர் ரஹீமா. நபியே, உங்களிடத்திலே சில மக்கள் தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்து கொண்டு வந்து நின்று உங்கள் சமூகத்திலே நின்று அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டு, நீங்களும் அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ்வுடைய பாவத்தை மன்னித்துக் கொள்வான். லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா. இது மூன்றாவது வசனம் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. அடுத்தபடியாகத்தான் அன்பான பெருமக்களே, வமை யஅமல் சூஅன் அவ் யத்லிம் நஃப்ஸா ஓதி காண்பித்தார்கள். ஒருவர் தப்பு செய்து விட்டார், தனக்கு தாமே தீங்கிழைத்துக் கொண்டு விட்டார். சும்மா யஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு வேண்டினார் என்றால் எஜிதில்லாஹ கஃபூர் ரஹீமா, அல்லாஹ் அவரை மன்னிப்பான் என்று. இப்படி மூன்று நான்கு ஐந்து வசனங்கள். இந்த வசனங்கள் எல்லாம் அன்றைக்கு அப்துல்லா மசூர் அல்லான் அவர்கள் எடுத்து சொல்லி, எனவே இந்த சூரா மீது எனக்கு ஒரு அளப்பெரும் அன்பு இருக்கிறது.
இந்த சூறாவிலே காணப்படுகிற இந்த ஆயத்துக்களுக்கு பகரமாக இந்த உலகமே எனக்கு கிடைத்தாலும் கூட அவ்வளவு மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படாது. என்ன காரணம்? இந்த சூரா, இந்த ஆயத்துக்கள் மூலமா அல்லாஹ் தன்னுடைய கருணையை வெளிப்படுத்துகிறான், தன்னுடைய பாவ மன்னிப்பை வெளிப்படுத்துகிறான். பாவ மன்னிப்பு வழங்கப்பட்டவர்களை அல்லாஹ் நம்மையும் சேர்த்துக் கொள்வானாக. அவனுடைய கருணைக்கு உரித்தான நல்லடியார்கள் கூட்டத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்றைக்கு தராவீ தொழுகையை நிறைவேற்றிய நம் மக்கள், நம்முடைய குடும்பத்தினர், உற்றார் சுற்றார் அத்தனை பேரையும் சேர்த்துக் கொள்வானாக. அன்பான பெருமக்களே, இந்த சூறாவிலே பல்வேறுபட்ட நல்ல தகவல்கள் மிகவும் சுருக்கமாக நாம் சொல்லுகிறோம். முக்கியமாக அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, ஐயாமு ஜாஹிலியத் அறியாமை காலத்திலே ஒருவர் இறந்து போய்விட்டார் என்றால் அவருக்கு கிடைக்கிற அந்த அவருடைய அந்த சொத்துக்கள் இருக்கிறதே, அந்த சொத்துக்கள் அவருடைய பிள்ளைகளுக்கு கூட கிடைக்காது. அவருடைய சச்சாமார்கள் அதை அள்ளி கொண்டு போய்விடுவார்கள். எவ்வளவு பெரிய சொத்துக்கள் இருந்தாலும் சரி. சாதுபுனு ரபி ரதியல்லானுடைய மனைவி வருகிறார்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திற்கு வருகிறார்கள். உடன் இரண்டு பெண் மக்கள் இருக்கிறார்கள். நபியிடத்தை சொல்கிறார்கள், யார் ரசூலல்லாஹ், என்னுடைய கணவர் சாதுபுனு ரபி இறந்து போய்விட்டார். அவருடைய சொத்துக்கள் அத்தனையும் அவருடைய சச்சா எடுத்துக்கொண்டு சென்று விட்டார், அம்மு எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். நான் எப்படி இந்த பிள்ளைகளை மனம் முடித்து கொடுப்பது யார் ரசூலல்லாஹ்? சாதுபுனு ரபி ரதியல்லானுடைய மனைவி கேட்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சற்று அமைதியா இருங்கள், அல்லாஹ் இதற்கு தீர்ப்பு செய்வான் என்று சொன்னார்கள். இப்படித்தான் நடந்து கொண்டிருந்தது அறியாமை காலத்திலே, மௌட்டிய காலத்திலே. அல்லாஹ் தீர்ப்பு வழங்கினான். ஆயத்துல் மீராஸ், இன்றைக்கு ஆயத்துல் மீராஸ் ஓதி காட்டப்பட்டது. வாரிசுரிமை சட்டம் சம்பந்தப்பட்ட அந்த இறைவசனம் இறங்கப்பட்டது. உடனே சச்சாவை அழைத்து வர சொன்னார்கள். சச்சாவை அழைத்து வர சொல்லி வாரிசுரிமை சட்ட வசனம் இறங்கியிருக்கிறது. இதனுடைய சட்டத்தின் விவரம் என்னவென்று நன்கு கவனிக்க வேண்டும் அன்பான பெருமக்களே. இறந்து போய்விட்ட அந்த சாதுபுன் ரபியினுடைய மனைவி, இந்த இரண்டு பிள்ளைகளான பிள்ளைகளுக்கான தாய் இருக்கிறாரே, இந்த தாய்க்கு இந்த தாய்க்கு சொத்து தர வேண்டும். எப்படி சொத்து தர வேண்டும்? எட்டில் ஒரு பாகம், பிள்ளைகள் இருக்கிற காரணத்தினாலே எட்டில் ஒரு பாகம். அதே போன்று இந்த பிள்ளைகளுக்கு அந்த தந்தையின் சொத்திலிருந்து பாதி கொடுக்க வேண்டும். இரண்டு பெண் மக்கள் பாதி எல்லாம் சுலுசானி மூன்றில் இரண்டு பாகம் கொடுக்க வேண்டும். அதே போன்று பாக்கி உள்ள சொத்துக்கள் எல்லாம் அது உங்களுக்கு சொந்தம் என்று இறை வசனம் இறங்கியிருக்கிறது என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எடுத்துரைத்தார்கள். இருபத்தி நான்கு பாகங்கள் செய்ய வேண்டும். மூவட்டு இருபத்தி நாலு, மூன்று பாகம் அந்த தாய்க்கு கிடைக்கும். இருபத்தி நாலுல பாதிக்கு பாதி பன்னிரெண்டு பாகம் இருக்கிறதே, ஒரு பிள்ளைக்கு ஆறு, இன்னொரு பிள்ளைக்கு ஆறு கிடைக்கும். பாக்கி ஏழு பாகம் இருக்கிறதே, அந்த ஏழு பாகம் சச்சாவே அந்த இந்த பிள்ளைகளுடைய சச்சா அவருக்கு கிடைத்து விடும். அந்த ஏழு பாகங்கள் அது அசபா சொத்து, அதற்குத்தான் அசபா சொத்து. ஆயத்துல் மீராஸ், மீராசினுடைய அந்த வசனம் இறங்குகிறது. அன்பான பெருமக்களே, ஒரு கணவர் இறந்து போய்விட்டார் என்றால் அந்த கணவருடைய மனைவிக்கு பிள்ளைகள் இல்லாவிட்டால் நான்கில் ஒரு பாகம் கிடைக்கும், பிள்ளைகள் இருந்தால் எட்டில் ஒரு பாகம் கிடைக்கும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று கேட்டால், நம்மிடத்துல ஃபத்துவா கேட்டு வருவார்கள். கணவர் இறந்து விட்டார், மனைவிக்கு இப்படி பாகம் இருக்கிறது, மனைவி மறு விவாகம் செய்து விட்டால் அப்போதும் அவருக்கு பாகம் உண்டா என்று கேட்பார்கள். உண்டு. மறு விவாகம் செய்து விட்டாலும் உண்டு. காரணம், மௌத்து என்பது இறைவன் கொடுத்தது. இந்த பெண்மணி என்ன பாவம் செய்தார்கள்? இஸ்லாத்திலே வாரிசுரிமை சட்ட வசனம் இறங்கியதற்கு பின்னாலே முதன் முதலிலே பங்கு பிரித்து தரப்பட்ட குடும்பம் அந்த ஊர், அந்த முதல் குடும்பம் அந்த குடும்பம் தான் என்று தப்சீர்களில் எழுதுகிறார்கள். யோசித்து பார்க்கிறோம், நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலே பெண்களுடைய அந்த உரிமைகள் எப்படி பாதுகாக்கப்படுகிறது பாருங்கள். ஒருவர் இறந்து அவர் பேரில் உள்ள சொத்துக்களை அவருடைய குடும்பத்தினர் அள்ளி கொண்டு செல்கிறார்கள் என்றால் மனைவிக்கு சொத்து இல்லை, பிள்ளைகளுக்கு ஒன்றுமில்லை என்றால் இது எவ்வளவு பாதகமான ஒரு செயல். பாதுகாத்தது, பெண்ணினத்தை பாதுகாத்தது. இரண்டாவது விஷயம்தான் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இன்னொரு பழக்கம் இருந்தது. என்ன பழக்கம் என்று கேட்டால், இறந்து போய்விட்டார், சொத்துக்கள் யாவும் ஆண்களுக்கு மட்டும்தான், பெண்களுக்கு சொத்து கிடையாது என்கின்ற இன்னொரு பழக்கம் அன்றைய காலகட்டத்திலே இருந்தது. துக்கூர்களுக்கு மட்டும்தான் உண்டு, இனாசுகளுக்கு இல்லை. இன்றைக்கு ஆபிசா ஓதி காண்பித்த அந்த வசனத்தின் மூலமாக அடி விழுந்தது. யூசிக்கும் உல்லாஹு ஃபி அவுலாதிக்கும் லிதக்கர் மிஸ்ரு ஹல்லில் உன்சையைன். ஒருவர் இறந்து போய்விட்டார் என்றால் ஆணுக்கு இரு மடங்கு பாகம், பெண்ணுக்கு ஒரு மடங்கு பாகம். லிதக்கர் மிஸ்ரு ஹல்லில் உன்சைனி, இரண்டு பெண்களுக்கு கிடைக்கிற பாகம் ஒரு ஆணுக்கு, அதே போன்று அந்த இரண்டு பெண்களுக்கு ஒவ்வொரு பாகம் கிடைக்கும். விளக்கம் சொல்ல வேண்டும் என்றால், ஒருவர் இறந்து போய்விட்டார் என்றால் ஒரு ஆண் இருக்கிறார், ஒரு பெண்மணி பிள்ளைகளாக இருக்கிறார் என்றால் இறந்து போய்விட்டவருடைய அந்த சொத்தை மூன்று பாகங்களாக பிரித்து ஆணுக்கு இரண்டு பாகம், பெண்ணுக்கு பெண்ணுக்கு ஒரு பாகம். நேற்றே நாம் சொன்னோம் அல்லவா, ஆண்களுக்கு அதிக பாகம் தரப்படுவதற்கு என்ன காரணம் என்றால் அவர்கள் தான் குடும்பத்தின் சுமை தாங்கிகளாக பொறுப்புதாரிகளாக இருக்கிறார்கள் என்று. இப்படி அருமை சகோதரர்களே, இதற்கும் பெண்களுடைய அந்த உரிமைகள் பாதுகாக்கப்பட்டது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கியிருக்கிறது நம்முடைய மார்க்கம். சமீப காலத்திலே ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் தான் பெண்களுக்கு சொத்து உரிமையை நம்முடைய தமிழக அரசு நிர்ணயம் செய்தது. ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பெண்களுக்கும் சொத்து உண்டு. ஐயாமுல் ஜாகிலியத்திலே ஆண்களுக்கு மட்டும்தான் இருந்ததை மாற்றி அமைத்தது நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம். இது இரண்டாவது விஷயம்.
மூன்றாவது விஷயம் தான் சூரத்தின் நிசாவிலே நிசாவுடைய அத்தியாயத்தில் நிறைய விஷயங்கள், பல்வேறுபட்ட தகவல்கள், அதனுடைய மொழிபெயர்ப்பை அதனுடைய விளக்க உரையை அன்பு கூர்ந்து தாங்கள் புரட்டி பாருங்கள், எத்தனை எத்தனை நல்ல விஷயங்கள் இருக்கின்றன. மூன்றாவது ஒரு விஷயம் தான் மகரு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். மகரு சம்பந்தப்பட்ட இரண்டு வசனங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. நீங்கள் உங்களுடைய துணைவியருக்கு தாராளமாக நீங்கள் மகர் வழங்குங்கள் என்று ஒரு வசனம். இன்னொரு வசனம், நீங்கள் வழங்கியதற்கு பின்னாலே நீங்கள் வற்புறுத்தி என்ன செய்யக்கூடாது, உங்களுடைய துணைவியரிடத்திலே அந்த சொத்துக்களை நீங்கள் கேட்க, அந்த அந்த மகரை நீங்கள் கேட்கக்கூடாது, அவர்களாக விரும்பி கொடுத்தாலே தவிர. ஒரு மனைவி திருமணம் செய்விக்கப்பட்டு விட்டார், இருவரும் அவ்வளவு அன்பாக பாசமாக வாழ்கிறார். உன் கண்ணில் நீர் வடிந்தால் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த அளவுக்கு பாசமாக வாழ்கிறார்கள். அப்படி பாசமாக இருக்கிற போது மகர் தொகை இன்னும் தரப்படவில்லை. இன்றைக்கு மகர் சபையிலே வைத்து வழங்கப்படுகிறது. இது ஒரு நல்ல நடைமுறை. காரணம், மகர் என்றாலே இரண்டாம் பட்சமாக கருதப்பட்டு கொண்டிருந்த அந்த காலகட்டம் இன்றைக்கு மாறி இருக்கிறது. ஒரு கால் மகரு தொகை கணவர் மனைவிக்கு வழங்காதிருந்தார் என்றால் மனைவி என்ன செய்தார், அந்த மகரு முழுவதாகவும் முழுவதும் விட்டு கொடுக்கும் வாய்ப்பு இருக்கு. இல்லா யௌஃபுன என்ற குர்ஆன் ஷரீஃபில் வருகிறது. அல்லது அதுல ஒரு பகுதி விட்டு கொடுக்க, ஒரு ஒரு ஈராயிரம் ரூபாய் என்றால் ஒரு ஒரு ஓராயிரம் எனக்கு நீங்கள் கொடுத்தால் போதும் என்று விட்டு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆக அந்த பெண்மணியாக மனைவியாக தாமாக விட்டு கொடுக்க வேண்டும் தம்முடைய கணவன் மேலிலே பேரிலே உள்ள ஒரு பாசத்தின் காரணமாக. இந்த சட்டத்தையும் கூட அன்பான பெருமக்களே, மகர் என்கின்ற மனக்கொடை வழங்கப்படுகின்ற ஒரே சட்டம் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும்தான். மற்ற மாற்று மத சகோதரர்களோடு ஆச்சரியப்பட்டு போகிறார்கள், விந்தைக்கு ஆளாகிறார்கள். அவர்கள் நம்முடைய திருமணங்களுக்கு வருகிற போது, இஸ்லாமியருடைய திருமணங்களுக்கு வருகிற போது இந்த மகர் என்கின்ற அந்த மனக்கொடை பற்றி நாம் விளக்கி காரணம், அந்த பெண்ணுக்கு நாம் ஒரு தைரியத்தை ஏற்படுத்துகிறோம், ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துகிறோம், ஒரு மன வலிமையை நாம் ஏற்படுத்துகிறோம். உமக்கு ஆதரவு இருக்கிறது, உம்முடைய கணவன் ஒருபோதும் உம்மை கைவிட மாட்டார், உன்னுடைய செலவினங்கள் அத்தனைக்கும் உம்முடைய கணவர் பொறுப்பேற்பார் என்பதற்கான ஒரு உதாரண பணம் தான் அந்த மகர். இதோ பார் மகர், திருமணம் செய்விக்கின்ற போதே உனக்கு உன்னுடைய கணவனிடமிருந்து ஒரு செலவு தொகை கிடைக்கிறது பார் என்று அந்த மனைவி காரணம் தம்முடைய பெற்றோரை விட்டும் தம்முடைய உற்றாரை விட்டும் பிரிந்து ஒரு புதிய குடும்பத்துக்குள்ளே நுழைகிற போது அந்த பிள்ளையை நாம் எப்படி ஆற தழுவ வேண்டும், அவருக்கு அவரை நாம் எப்படி நாம் ஆதரிக்க வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும். அதற்கு அடையாளம் தான் இந்த மகர். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இன்றைக்கு அதை பார்த்து மாற்று மத சகோதரர்கள் என்பர். இன்னொரு முக்கியமான விஷயத்தை ஹாஃபிஸா ஓதி காண்பித்தார், நிறைவு செய்கிறோம். சொத்து பங்கீடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. சில பேருக்கு சொத்து கிடைக்காது, சில உறவினர்களுக்கு சொத்து கிடைக்காது. ஆனால் அந்த உறவினர்கள் வைதா ஹதரல் கிஸ்மத்து உருள் குர்பா, சொந்த பந்தங்கள், இரத்த பந்தங்கள் சொத்து பங்கிடும் போது அவர்கள் வந்து நின்றார்கள் என்றால் அவர்களுக்கும் ஏதாவது வழங்குங்கள் என்று மார்க்கம் சொல்லுகிறது. அதாவது சொத்து பாகஸ்தர்களுக்கு பாகங்கள் தரப்படுகிறது, உரிமை உள்ளவர்களுக்கு பாகம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் இரத்த பந்தங்கள், குடல் குடல்வாய் ஜனங்கள் அந்த நேரத்திலே அவர்கள் ஏழைகளாக இருப்பார்கள், அவர்கள் இரத்த பந்தங்களாக இருக்கிறார்கள். அவர்கள் அந்த சபைக்கு வருகிற போது அவர்களுக்கு கொஞ்சம் கொடுங்கள், கொடுத்து நல்ல வார்த்தையை சொல்லுங்கள், கவுல மாரூஃபாவை சொல்லி நீங்கள் அனுப்பி வைங்கள் என்கிற அந்த உயர்ந்த அந்த தத்துவம் இந்த சூரத்தின் நிசாவில இடம்பெற்றிருக்கிற அந்த ஒவ்வொரு மசாயிலையும் பார்க்கிற போது அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலே நம்முடைய உரிமைகள் பாதுகாக்கப்படுவதோடு நம்முடைய தாய்மார்கள், மனைவிமார்களுடைய அந்த உரிமைகள் எந்த அளவுக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, எல்லா சட்டங்களும் விலாவாரியாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கிற அந்த தகவல்களை நாம் அறிகிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குர்ஆனோடு நமக்கு அதிக தொடர்பை ஏற்படுத்துவானாக. குர்ஆனுடைய போதனைகள் பிரகாரம், நம்முடைய வழிகாட்டுதல்கள் பிரகாரம் நம்மை வாழச் செய்வானாக என்கின்ற பிரார்த்தனையோடு நம்முடைய உரையை நிறைவு செய்கிறோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.